வணக்கம் முரளி. இந்த வீடியோவில் நம்ம T N P S C group four தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி ஐந்து தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம முடியரசனை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ முடியரசன் அவருடைய இயற்பெயர்னு பார்த்தீங்கன்னா துரைராசு. இவர் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்க பெரியகுளம் அப்படின்ற பகுதியில் தான் வந்து பிறந்தார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு திராவிட இயக்க கவிஞர். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் பரம்பரை கவிஞரில் வந்து மூத்தவராக இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடியரசன் தான். மேலும் வந்து இவர் பாரதிதாசன் கூட சேர்ந்து இவர் வந்து முற்போக்கு எண்ணங்களையும் வந்து இவர் தன்னுடைய கவிதைகளையும் தன்னுடைய நூல்களையும் வந்து வெளியிட்டவர் நம்முடைய முடியரசன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ப பெரியார் மற்றும் அண்ணாவுடைய நெருங்கிய நண்பராகவும் இருந்திருக்காரு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவர் சாதி மறுப்பு திருமணம் வந்து செய்து கொண்டவர். அடுத்ததாக வந்து காரைக்குடியில் இருக்க மீசு உயர்நிலை பள்ளியில் வந்து தமிழாசிரியராகவும் வந்து பணியாற்றிருக்காரு. மேலும் வந்து பரம்பு மலையில் நடந்த ஒரு விழாவில் வந்து குன்றங்குடி அடிகளார் மூலமாக வந்து இவருக்கு கவியரசு அப்படின்ற பட்டம் வந்து வழங்கப்பட்டது. மேலும் அறிஞர் அண்ணா வந்து முடியரசனை திராவிட நாட்டுடைய வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுத்தியிருக்காரு. மேலும் வந்து இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா தன்னுடைய மரணத்துக்கு அப்புறம் எனக்கு எந்த ஒரு சடங்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக வந்து சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் தான். மேலும் முடியரசன் அவர்கள் எழுதிய காப்பிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா காவியப்பாவை, வீரகாவியம் மற்றும் பூங்கொடி. ஸோ இந்த பூங்கொடியை பற்றி சில குறிப்புகள் இருக்குது. அதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தமிழ் இயக்க போராட்டு வரலாறு காப்பியமாக வந்து இருந்திருக்கு. மேலும் இந்த பூங்கொடி வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வந்து இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு பரிசு பெற்ற நூலாக வந்து கருதப்படுது. மேலும் முடியரசன் அவர்களுடைய கவிதை தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடுங்குயில், அன்புள்ள பாண்டியனுக்கு, அன்புள்ள இளவரசன், நெஞ்சு பொறுக்கவில்லையே, மனிதனை தேடுகிறேன், தமிழ் முழக்கம், நெஞ்சிற் பூத்தவை, ஞாயிறும் திங்களும், வள்ளுவர் கோட்டம், புதியதோர் விதி செய்வோம், மனிதரை கண்டு கொண்டேன், எக்கோவின் காதல் போன்ற கவிதை தொகுப்பை வந்து எழுதியிருக்காரு. அடுத்த இவருடைய நாடகம் வந்து பார்த்திங்கன்னா ஊன்றுகோல். இந்த ஊன்றுகோல் நாடகத்தில் வந்து பண்டிதமணி கதிரேசன் செட்டியாரை பற்றி இவர் எழுதியிருக்காரு. மேலும் இவருடைய நாடக காப்பியங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இளம்பெருவழுதி. அடுத்தது இவருடைய தன் வரலாறு நூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்டு பறவையின் வாழ்க்கை பயணம். மேலும் இவருடைய கவிதைகளை வந்து சாகித்ய அகாடமி நிறுவனம் வந்து ஹிந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து அதை வெளியிட்டிருக்கு. இது தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். மேலும் இவர் பெற்ற விருதுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் விருது, கலைமாமணி விருது, பாவேந்தர் விருது மற்றும் அரசர் முத்தையவேல் நினைவு பரிசு போன்ற விருதுகளை பெற்றிருக்காரு. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா முடியரசனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மேலும் நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel தேவையான மோட்டிவேஷனல் வீடியோஸ்லாம் இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த நாலேஜ் தமிழ் யூடியூப் சேனல் தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்த வீடியோஸ்லாம் இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனல் தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் இருக்குது, பார்த்து பண்ணிங்க.
இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நிரூபிச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சோஷியல் மீடியா குரூப்ஸான வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் மற்றும் டெலிகிராம் குரூப் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.